ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தை நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையான வந்து புதிய நாளிலே ஆண்டவர் நம்மை காணும்படியாய் கிருபை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. என் ஆண்டவரை மனதார துதிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் விடுதலை பயணத்தின் புத்தகம் யாத்திராகமத்தின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் அவர்களை நடத்தினார். முன் சென்று நடத்தினார். முன்பதாக மோசே ஜனங்களை நடத்துவதற்கு முன்னதாக ஆண்டவரிடத்தில் கேட்டார், நாங்கள் புறப்படுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம், ஆனால் எங்களை வழி நடத்த நீர் வர வேண்டும். ஆம், இன்றைக்கு வழி நடத்துவதற்கு தான் இல்லாமல் நல்ல ஆலோசனை கொடுத்து நம்மை நடத்துவதற்கு ஆள் இல்லாமல் போகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆலோசனை இல்லாத இடங்களிலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். அவர் ஆலோசனை தகப்பன் மாத்திரமல்ல, நம்மை வழி நடத்துகிற தேவன். கர்த்தர் ஒருவரே மோசேயை வழி நடத்தினார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். என்னையும் உங்களையும் அவர் நடத்த அவர் இறங்கி வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரளான ஜனங்களை நடத்த மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் இறங்கி வந்தவர். நானூற்றி முப்பது ஆண்டுகள் அடிமைத்தனத்திலிருந்து அன்று இரவிலே அவர் விடுதலை கொடுத்து மேகஸ்தம்பமாய் நடத்தினவர். இன்றைக்கும் இருளில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே பெரிய வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்படியாய் அவர் நடத்த அவர் வந்திருக்கிறார். உங்கள் குடும்பத்துக்குள்ளாய் வந்திருக்கிறார். அவரே உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா. அவரே உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அவர் நடத்தி வரும் பாதைகளில் பார்ப்போம் என்று சொன்னால், இடையிலே இடையூறு செங்கடலோ வந்தாலும், இடையிலே எப்படிப்பட்ட தேவைகள் வந்தாலும், தாகம் தீர்க்கும்படியாய் கன்மலையை திறந்து கொடுத்தவர், புசிக்கும்படியாய் ஆகாரத்திற்கு கொடுக்கும்படியாய் வானத்திலிருந்து பொழிந்தவர், வானாதி வானத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவரிடத்தில் நீங்களும் நான் வந்து ஆண்டவரை என்னை நடத்தும் ஆண்டவரை என்று சொன்னால் அவர் நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். அவரே உங்களுக்கும் எனக்கு முன்னதாய் கடந்து வருவார். இதுவரை பட்ட பாடுகளிலிருந்து, இதுவரை இருந்த வியாதியிலிருந்து, இதுவரை இருந்த கண்ணீரிலிருந்து ஒரு விடுதலை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஏனென்று சொன்னால் விடுவிக்கிற தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தவர் அவர் முன் சென்றார், விடுவித்து கடந்து அழைத்து வந்தார். எதற்காக? தன்னை ஆராதிக்கும்படியாய், தெய்வத்தை ஆராதிக்கும்படியாய் மோசேயோடு ஜனங்களை அழைத்து வருகிறார். செங்கடலை கடக்கும் பொழுது தேவ கிருபை என்று உள்ளது என்று சொல்லி பாடலை பாடி அவர் கடந்து வருகிறார்கள். எனக்கு அருமையார்களே, பாடுகள் மத்தியில் இருக்கின்றீர்களோ, பிரச்சனை மத்தியில் இருக்கின்றீர்களோ, வியாதியின் மத்தியில் இருக்கின்றீர்களோ, கவலைப்படாதீர்கள், கலங்காதீர்கள். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் ஜீவனுள்ள தேவனாய இருக்கிற இயேசு உங்களை நடத்தப் போகிறார், அற்புதங்களை செய்ய போகிறார். அற்புதங்களை எதிர்பார்த்து நில்லுங்கள். ஆம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை அவர் செய்ய வல்லவர். அவர் சொல்ல வாய்க்கும், கட்டளை நிற்கும். அவரே வந்திருக்கிறார். வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் உங்கள் கரங்களை பிடித்து உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் முன்னதாக வருவார். உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் கணவருக்கும், உங்கள் கணவருக்கு மாத்திரமல்ல, உங்கள் மனைவிக்கும், உங்கள் மனைவிக்கு மாத்திரமல்ல, உங்கள் கர்ப்பத்தின் கனிகள், கையின் பிரயாசங்கள் எல்லா விதத்திலும் அவர் முன் சென்று நடத்துவார். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அவரை விசுவாசியுங்கள், அவரை விசுவாசியுங்கள். இந்த நாள் ஆண்டவர் நடத்தி வருகிற நாள். இந்த நாள் அவர் அற்புதம் செய்கிற நாள். அந்த அற்புதத்தை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். எனக்கு அருமையானவர்களே, அவர் நடத்துதலை சொல்லி துதியுங்கள். எத்தனை காரியங்களிலே உங்களை இப்படி நடத்தியிருக்கிறார், எத்தனை தாழ்மையிலிருந்து உயர்த்தியிருக்கிறார், எத்தனை வியாதிகள் கைவிடப்பட்ட நிலையிலிருந்து உயர்த்தியிருக்கிறார். அதே ஆண்டவர் இன்றைக்கும் அவர் உங்களை நடத்த முன்னதாய் வந்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் வழி நடத்த உம்முடைய வல்லமையான ஆவியானவர் இறங்கி வருவீராக. இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும். தகப்பனே, நீரே வழி நடத்துவீராக, நீரே வழி நடத்துவீராக. உங்கள் கரங்களை பிடித்து நடத்தி அற்புதமாய் நடத்தி வருவதற்காய் நன்றி. ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.